வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நவகிரகங்கள் நமக்கெல்லாம் தெரியும், 9. அதில் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள் 7, நம் கண்ணுக்கு தெரியாத கிரகங்கள் 2, ஒன்று ராகு, இன்னொன்று கேது. இந்த 2 கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை செய்வார்கள்ங்கிறது சொல்லவே முடியாத விஷயம். ஜோட சாஸ்திரத்தில் இதுக்கு நிழல் கிரகங்கள்னு பேர், ஷேடோ பிளானட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த நிழல் கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிழலாக இருந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாங்கன்னு பார்க்கும்போது அதிசயத்தக்கதாக அவங்களுடைய பலன்கள் இருக்கும். ஒரு பழமொழி உண்டு, ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை, மாறி மாறி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ராகு அப்படின்னு சொன்னாலே இகபோக வாழ்க்கையிலே இன்ப சுகங்களை அனுபவிக்கக்கூடியவர், பலன்களை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக ராகு. கேது ஞானகாரகன், அவரும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடியவர். இந்த ராகு கேது ரெண்டுமே தகவல் தொடர்பு. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாஸ் கம்யூனிகேஷன் அத்தனைக்குமே ராகு கேதுகள் தான். ராகு ஆங்கிலத்தில் சொல்லுவார், Rahu is communication, Ketu is distribution சொல்லி. இன்றைக்கு உலகத்தினுடைய இயக்கமே ராகு கேதுகளுடைய தொடர்புல தான் இருந்துகிட்டு இருக்கு. ஜோட சாஸ்திரத்தில் ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர், அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுவதை குறிக்கக்கூடியவர். கேது கிறிஸ்தவ மதத்தை குறிக்கக்கூடியவர். இன்றைக்கு உலக இயக்கம் யாருடைய கையில் இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லாமையே தெரியும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு 2 கிரகங்கள் ராகு கேதுகள். இன்றைக்கு எத்தனையோ பெயர்ச்சிகள் உண்டு, குரு பெயர்ச்சி உண்டு, சனி பெயர்ச்சி உண்டு. அதே சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சிகளும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடிய கிரகங்கள்.
அவர்கள் நிழலாக இருந்து நம் கண்ணுக்கு தெரியாத திடீர் திடீர் மாற்றங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். திடீர்னு சில விஷயங்கள்லாம் நடக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. சில சமயங்களில் என்ன நடக்குதுன்னே நமக்கே புரியாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை தரக்கூடிய கிரகங்கள் ராகு கேதுகள். அதனால தான் நிழல் கிரகங்கள் பேர். ஆமாம், ராகு இஸ் அவர் வந்து ராகு வந்து என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் கேது. கேது ஞானகாரகன் மட்டுமல்ல, மோட்சக்காரன் அவருக்கு இன்னொன்று, கிரிமினல் பிளானட்ஸ்ன்னு அவருக்கு இன்னொரு பேர். ஆக இப்படிப்பட்ட கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த 2017 ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி இரவு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ராகு இதுக்கான சிம்ம ராசியில் இருந்தார். அவர் இப்போ கடக ராசிக்கு பயிற்சியாக போகிறார். கேது இது வரைக்கும் கும்பராசியில் இருந்தவர் இப்போ மகர ராசிக்கு வரப்போகிறார். எல்லா கிரகங்களும் வலமிருந்து இடமாக, அதாவது கிளாக் வைஸில் சுற்றி வரக்கூடிய காலங்களில் இந்த ராகு கேதுகள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் இடமிருந்து வலமாக சுற்றுவார்கள். அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்கும் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறாரு. இந்த 2017 சுமார் 1.5 ஆண்டு காலம் அந்த ராசிகள்லாம் அவர்கள் சஞ்சாரம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட டிரான்சிட்டு, அதாவது சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாருமே ஒவ்வொரு லக்னத்தில் ஒவ்வொரு ராசியில் பிறந்திருக்கோம். அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்களை இவர்கள் செய்வார்கள் அப்படின்னு நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த 2017 அதோட குரு பெயர்ச்சியும் திருக்கணித பிரகாரம் செப்டம்பர் மாதம் இருக்குது. அவருடைய பயிற்சியையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்கிற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எல்லாருமே ராசி பலனை மட்டுமே வச்சு சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நான் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய வீடியோ தொகுப்பில் எல்லாருமே சார் லக்னமாக ராசியானு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, மெயில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, ஃபோன்லேயும் கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வந்தது, இனி வருங்காலங்களில் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையிலான பலன்களை நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கணும்.
எல்லாருக்குமே உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியாது. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உயிர் தான் ரொம்ப முக்கியம். இந்த உயிர் இல்லைன்னா இந்த உடலுக்கே வேலை இல்லை. அதனால தான் லக்னத்தின் அடிப்படையில் பலன். நான் இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே சொல்லிக்கிட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அதனால் நீங்கள் உங்களுடைய ராசியை காட்டிலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, அதோட இந்த குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில், அதோட சனியும் திருக்கணித பிரகாரம் ஜனவரி மாதம் 2017 பயிற்சி ஆயிட்டார். அவருடைய கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற நவகிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னகாரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத நான் அந்த வீடியோ தொகுப்பில் சொல்கிறதுக்கு இருக்கேன். நீங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக சொல்கிறேன். ஆனால் பொதுவாக ராகு கேதுகளுக்கு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி ராகு துர்க்கையை சொல்லக்கூடியவர், காளியை குறிப்பிடக்கூடியவர், கேது விநாயகரை குறிக்கக்கூடியவர். ஆக துர்க்கை, காளி இவங்கெல்லாம் விநாயகருக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி பொதுவான நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள். அது இல்லாமல் ராகு நான் முதலிலே சொன்னேன், ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர். ஆக நீங்கள் ரெகுலராக சில பேர் பள்ளிவாசல் போக வேண்டியது இருக்கும். கேது கிறிஸ்துவ மதத்தை சொல்லக்கூடியவர், சர்ச்சுக்கு போக வேண்டியது இருக்கும். அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு, அது மட்டுமல்ல ராகு இறந்த முன்னோர்களின் புனித ஆத்மாக்களை குறிக்கக்கூடியவர், சமாதிகளுக்கு போகணும், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு பள்ளிவாசல் போய் அவுலியாக்களை வணங்க வேண்டியது உண்டு. இப்படி பல்வேறு தெய்வ வழிபாடுகளை இந்த வீடியோ தொகுப்புலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இருந்தால் கூட ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் ஒரு சில தெய்வம், கோயில், வழிபாடு இதெல்லாமே உண்டு. அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி எல்லாருக்குமே ராகு கேது நல்ல பலன்களை செய்வார்கள், எல்லாருக்குமே அவங்க கெடுபலங்களையும் செய்வார்கள். கிரகங்கள் வலிமையானது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். அவர்களை வணங்குவோம், அவர்களை போற்றி துதிப்போம், அவர்களுடைய அருட்கடாட்சத்தை பெறுவோம். வணக்கம். கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை நமக்கு அளிக்க இருக்கிறான்னு பார்க்கும்போது, உங்களுடைய கும்பலக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல குரு, 11ஆம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல கேது சஞ்சாரம் சிறப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா மேஜர் பிளானட்டெல்லாம் இங்கே தான் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. கும்பலக்னம் சனியுடைய லக்னம். உங்களுடைய லக்னாதிபதியே சனி 11ஆம் இடத்துல சஞ்சாரம். உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகும் இந்த ராகு இது பயிற்சியில். ரெண்டாவது, உங்களுடைய லக்னாதிபதியே சனியாக வர்றதுனால முதல்ல உங்களுடைய சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. எப்பயுமே நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க பழகுங்க. இது இன்னும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலங்களில் உங்களை பற்றிய ஒரு மதிப்பு கூடும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து அதிகரிக்கும். உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாக குரு வர்றாரு. குரு தான் ஃபைனான்ஸுக்கு காரகன், குரு தான் தங்கத்துக்கு காரகன். புதுசாக நிறைய பேர் ஜுவல்ஸ் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. கையில் பணம், தனம், பொருள் எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு அடிக்கடி புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. இது எல்லாமே நடக்கும். பேங்க் பேலன்ஸ் கூடும், லிக்விட் கேஷு அதிகரிக்கும். டாக்குமெண்ட்ஸ் எதுவும் வெளியில் இருந்தால் அதெல்லாமே கைக்கு உங்கள் கைக்கு வந்துடும். பத்திரங்கள், நகைகள் எல்லாமே கைக்கு வரும். அதோட குடும்பத்துக்குள்ளே புது வரவும் வரும். குழந்தைகள், மருமகன் அல்லது மருமகள், பேரன் பேத்திகள், இப்படி ஏதாவது புது வரவுகளும் இன் அடிஷன் நம்ம குடும்பத்துக்குள்ளே வரும். உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களால் உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. உங்களால் அவங்களுக்கு சகாயம் உண்டு. அவங்களுக்கு வேலை கிடைக்கலனா வேலை கிடைக்கும். அவங்களுக்கு திருமணம் நடக்கலனா திருமணம் நடக்கும். இது எத்தனையுமே உண்டு. அதோட நெருங்கிய உறவினர்கள் உங்களுக்கு சகாயமாக இருப்பாங்க. அவர்களால் உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக எதாவது படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. லேர்னிங் ப்ளஸ் ஏர்னிங்னு லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதோட 3ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பீங்க. புதுசாக ப்ராஜெக்ட் எதாவது பண்ணுவீங்க. எதையாவது ஒன்று செஞ்சிட்டே இருப்பீங்க. அதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் சூழ்நிலை காலங்களில் அமையும். அதோட 3ஆம் இடம் வெற்றி. இது வரைக்கும் உங்களை பற்றி இருந்த பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு நற்பலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறாரு. அம்மாவுடைய அன்பு ஆதரவு உண்டு. அது மட்டுமல்ல, 4ஆம் இடம் பெர்மனண்ட் ப்ராப்பர்ட்டிஸ், சொத்து வாங்குவதற்கான, வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு. ஒரு சிலருக்கு நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் நிறைய வாங்குவீங்க. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனும் இந்த காலங்களில் ஒரு சிலருக்கு அமையும். 5ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு. ஸோ லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. லவ் அஃபேர்ஸ்க்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அது மட்டுமல்ல, 5ஆம் இடம் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் சம் ஆப்ஸ்டக்கிள்ஸ், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஒரு சிலருக்கு வந்து போகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இது அத்தனையுமே இந்த காலங்களில் உண்டு. 6ஆம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. அவரோட ராகு இருக்கார். எக்ஸாமினேஷனில் காம்படிஷன் எக்ஸாமில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதில் நல்ல வருமானங்கள், சம்பாத்தியங்கள் வருவதற்கான வாய்ப்பு. வேலையில் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இது வரைக்கும் ஐடியில் இருந்தவங்களுக்கு ராகு பயிற்சிக்கு அப்புறம் எதிர்பார்த்த வேலை, அந்த வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு, திருப்தி, இதெல்லாமே எதிர்காலத்தில் இருக்கும். இதெல்லாம் அமைவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. லோன் அப்ளை பண்ணிங்கன்னா லோன் கிடைக்கும். டைவர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கும். அதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலங்களில் அமையும். ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உடம்புல சளித்தொல்லை இல்லாமல் பார்த்துங்க. கார்டியாக் ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துங்க. அப்டமனில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனிக்க வேண்டிய காலங்கள் உண்டு. 7ஆம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. இது வரைக்கும் தள்ளி போன திருமணம் உடனே நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்பு. லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் நல்லா இருக்கும். மேரிட்டல் லைஃப் வந்து கொஞ்சம் ஹாப்பி மேரிட் லைஃபாக இருக்கும். 8ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு. அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு பணவரவு உண்டு. ஒரு சிலருக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். கணவன் அல்லது மனைவியின் மூலமாக தனவரவு உண்டு. 8 உடல் ஆரோக்கிய குறைவு, ஆப்ரேஷன், ஆக்சிடென்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒரிஸ், தேவையற்ற ஒரிசை தூக்கி எறிங்க. எதுக்குமே கவலைப்படாதீங்க. ஹாப்பியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அது இன்னும் நல்லது. ஏன்னா புதன் சிந்தனை, அந்த சிந்தனையை தேவையற்ற இதை தவிர்க்க அது ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. அப்பாவுடைய அன்பு ஆசீர்வாதங்கள் உண்டு. முன்னோருடைய ஆசீர்வாதம், மூத்தோருடைய ஆசீர்வாதம் உண்டு. ஹையர் ஸ்டடி இந்த காலத்தில் பண்ணுறவங்களுக்கு உண்டு. ஹையர் எஜுகேஷன் உண்டு. ஹையர் ஸ்டடிக்காக அப்ராடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. Change of company, change of profession உண்டு. கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகும்போது கவனமாக இருங்க. கேரியரில் எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். 10ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அது இன்னும் கொஞ்சம் விசேஷம் தான் சொல்லணும். அரசாங்கத்தால் உங்களுக்கு பெனிஃபிட்டு. எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுவதற்கு யோகம். குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவதற்கான யோகம். ஸ்டேட் கவர்மெண்ட்டு, குவாசி கவர்மெண்ட்டு எல்லாமே ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதி குருவே 9ல் இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல சனியும் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாக வேண்டிய காலம். நண்பர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம்.
பெனிஃபிட் உண்டு. 12ஆம் அதிபதியாகவும் சனி வர்றாரு. இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. தேவையில்லாத விரயம், தேவையில்லாத நஷ்டம், தேவையில்லாத வைத்திய செலவுகள் உண்டு. அதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யாருக்கும் கடன் கொடுக்கறத குறைக்க, லோன் வாங்குறதையும் கண்ட்ரோலுக்கு இல்லை இருக்கணும். இல்லைன்னா நிறைய கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கடன் கிடைக்கும், லோன் கிடைக்கும். அதனால் பின்னாடி 8 புதன் இருக்கிறனால வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலைகள். நம் கண் முன்னாடியே நம்முடைய பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம், இதெல்லாமே ஃபியூச்சரில் உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்கள் எதிர்காலங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக புதன் வர்றது. ஷேர் மார்க்கெட் ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக பண்ணணும். ரேஸ், லாட்ரி இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸ்பெக்குலேஷன் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் சுமார் 5, 8 வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் உண்டு, பிரச்சனைகளும் உண்டு, ஸ்ட்ரகிள் போராட்டங்களும் உண்டு, எல்லாமே இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் நல்லாயிருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இது சிறப்பான காலம் தான் சொல்லணும். 5, 8 இருக்கிறதுனால பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் சர்க்கிள்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. வழக்குகள் அந்த வழக்குகள்லேருந்து விடுபட முடியாத சூழ்நிலை, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கம்மியாக உண்டு. அதோட குரு 9ஆம் இடத்தில் இருக்கலாம். அடிக்கடி பில்கிரிம்ஸ், ஸ்தல யாத்திரை, நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போக வேண்டிய காலம். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் நல்லாயிருக்கும். 3ஆம் அதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால சிறு தொழில், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். சிறு தொழில் அல்லது சுயதொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் சாதகமாக இருக்கும். கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்டு, கன்சல்டன்சி நல்லாயிருக்கும். டிரான்ஸ்போர்ட்டு நல்லாயிருக்கும். ப்ரொடக்ஷன் சார்ந்த, உற்பத்தி சார்ந்த துறைகள் லாபகரமாக இருக்கும். உற்பத்திக்கு தகுந்த விலை கிடைக்கும். பிளாட்ஃபாரம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ரோடு சைடு வியாபாரம் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான காலம் தான் சொல்லணும். இந்த காலகட்டங்களில் வருமானம் எவ்வளவு இருக்கோ அந்தளவுக்கு செலவினங்களும் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டோ இது இருந்துக்கிட்டே இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. குரு 9ஆம் இடத்துல இருக்கிற அடிக்கடி குலதெய்வ வழிபாடு, ஸ்தல யாத்திரை இதெல்லாமே போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிகரிக்கும். சனி 11ஆம் இடத்தில் இருக்கிறது உங்களுடைய விருப்பம், ஆசை, சின்ன சின்ன ஆசைகள் பூர்த்தியாக சின்ன சின்ன தடைகள் இருந்தால் கூட அது அத்தனையுமே நிறைவேறுவதற்கான ஒரு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உண்டு. குறிப்பாக ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறது வெற்றி, காம்படிஷனில் ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்பு, லோன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே இந்த காலங்களில் உண்டு.
இந்த காலகட்டங்களில் நீங்கள் முருகனுடைய வழிபாடு குறிப்பாக செவ்வாய்க்கிழமையும் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. புதன்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எனி நான்வெஜ்ஜை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பாகும். சிவனுடைய வழிபாடு, குறிப்பாக சரபேஸ்வரருடைய வழிபாடு அல்லது பிரத்யங்கரா தேவியுடைய வழிபாடு இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். அதுலேயும் புதன்கிழமை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இப்படிப்பட்ட வழிபாடு தெய்வ அனுகூலத்தை கூட்டும் பொழுது உங்களுக்கு நற்பலன் அதிகரிக்கும். ராகு 6ஆம் இடத்துல சஞ்சாரம். பள்ளிவாசல் வாய்ப்பு இருந்தால் திங்கக்கிழமை போயிட்டு வாங்க. குறிப்பாக திங்கக்கிழமை முன்னோர்களுடைய சமாதிகள் அல்லது சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் போயிட்டு வர கெடுபலங்கள் குறைந்து உங்களுக்கு நற்பலங்கள் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.